Praise Lord brothers and sisters. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துதல். ஆஹ், இன்னைக்கு ஒரு ஆஹ், ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், இதை கண்டிப்பாக பேசணும். அப்படிப்பட்ட ஒரு டாபிக் பரலோகம். ஏன் பரலோகம்? நம்மளுடைய பூமியில் நம்மளுடைய நோக்கம் என்ன? தேவன் நம்மளை எதுக்காக வச்சிருக்காரு? ஆஹ், நம்ம கிறிஸ்தவர்கள், சுவிசேஷர்கள் அடிக்கடி பேசுகிற ஒரு வார்த்தை உண்டு, பரலோகத்துக்கு ஒரு நாள் போகிறோம், அன்னைக்கு நம்ம ரொம்ப நல்லா இருப்போம், அன்னைக்கு நம்மளுக்கு கண்ணீர் கிடையாது, சாபம் கிடையாது, தரித்திரம் கிடையாது, வியாதி கிடையாது, ஆஹ் இந்த மாதிரி பல விஷயங்களை பரலோகத்தை மையமாக வச்சு பேசிட்டு இருப்போம். ஆஹ் போக போக அது எப்படி ஆச்சுன்னா, மக்களுடைய மைண்டில் பரலோகம்ங்கிறது வந்து ஒரு பர்ஃபெக்டான பிளேஸ், அதுதான் ஒரு கோலுங்கிற மாதிரி ஆச்சு. நம்ம இங்கே வாழ்றதே எதுக்காகனா பரலோகம் போகிறதுக்காக. சி பரலோகம் நமக்கு ஏன் பிடிக்குது முதல்ல? ஆஹ் ஏன் பைபிள் ஏன் பரலோகத்தை பற்றி அவ்வளோ போட்டிருக்குது? ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், பரலோகம் is a perfect பிளேஸ்ன்னு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது ஏன் பர்ஃபெக்டாக இருக்குது தெரியுமா? பரலோகத்தின் தேவனானவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். அவர் அந்த பரலோகத்தை ஆளுகிறதுனால மட்டுமே, அவருடைய சித்தம் அந்த பரலோகத்துல செய்யப்படுறதுனால மட்டுமே பரலோகம் நல்ல ஒரு ஸ்தலமா இருக்குது. இதே பரலோகத்திலிருந்து தான் சாத்தான்னு சொல்லி ஒருத்தன் அவன் தேவனுக்கு விரோதமா எழும்புனா, அவன் பெரிய கூட்டத்தை தேவனுக்கு எதிராக திரட்டினா பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டாங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இதே பரலோகம் தான். சோ பரலோகம் ஒரு பரிபூர்ணமான இடம் கிடையாது, அது பரிபூர்ணம் ஆக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் வந்து தேவன் ஆளுகை செய்கிறார். இன்னைக்கு புதிய உடன்படிக்கையில நம்ம இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட நாம ஒன்னு கொலோசியர் ஒன்னு பதிமூணாவது ஒன்னாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் இப்படி சொல்லுது, நாம இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் அன்பின் ராஜ்யத்துக்குள்ள சேர்க்கப்பட்டோம். அப்படின்னா இன்னைக்கு நாம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறோம். புரியுதா? இன்னும் சொல்லியாச்சுன்னா, பரலோகத்துல எப்படி பிசாசானவன் தள்ளப்பட்டானோ, ஏதேன் தோட்டத்திலையும் தேவன் எதிர்பார்த்ததுதான். ஆதாம் வந்து ஏதேன் தோட்டத்தை ஆளுகை செய்யணும், ஓகேவா? அப்ப பிசாசானவன் வர சமயம் ஆதாம் என்ன பண்ணணும்னா அந்த பிசாசை துரத்தி இருந்திருக்கணும். மாறுதலா நடந்துச்சு. திரும்ப இயேசு கிறிஸ்து வந்தாரு, திரும்ப அந்த அதிகாரத்தை அவர் கைப்பற்றிட்டு நமக்கிட்ட சொல்றாரு. மத்தேயு பத்து எட்டுல போய் பிசாசை துரத்தணுங்கிறாரு, ராஜ்யத்தை போதிக்கணும்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல இயேசுவே இப்படி ஒரு ஜெபத்தை பண்றாரு, பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்துல செய்யப்படுவதாக. அப்படின்னா இங்க ராஜ்யத்தை பத்தி பேசும் போதும், இங்க இருக்கிற வியாதியஸ்தர்களை சுகமாக்கும் போதும், இங்க இருக்கிற பிசாசுகளை துரத்தும் போதும், அதாவது பரலோகத்துல தேவன் எதை செஞ்சாரோ, ஓகே, ஒரு கரப்ஷன் வருது, உடனே தேவன் அதை துரத்துனது போல இங்க நாம அதை துரத்துறோம். அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, பரலோகத்தை பூமியில ஸ்தாபிக்கிறது தான் இயேசு கிறிஸ்துவனுடைய பிரதான நோக்கம். இன்னைக்கு நாம வாழ்க்கை அதுக்காக தான் வாழ்றோம்.
ரெண்டே விஷயம், நாம தேவனோடு உறவு கொண்டு வாழவும், அந்த உறவுல இருந்துட்டு இந்த பூமிய கிறிஸ்துவோட கூட உட்கார்ந்து ஆண்டு, ஓகேயா, ஆஹ் இங்க இருக்கிற சாத்தானால உண்டாகிற சாபங்களை ஆஹ் அந்த நம்மளுக்காக சிலுவையில ஜெயித்த இயேசு நாமத்தினால மேற்கொண்டு, வியாதிகளை இயேசு நாமத்துல மேற்கொண்டு, தரித்திரத்தையும் மேற்கொண்டு, ஓகேயா, நாம வாழணும் ஆளணுங்கிறது தான் தேவனுடைய ஒரே திட்டம். சரி, அப்ப தேவனுடைய உறவுல தேவனுடைய ஆளுகைக்குள்ள இருந்து நம்ம ஆளும் போது இங்க நம்ம என்னத்தை தான் திரும்ப உருவாக்குறோம்? பரலோகத்தை தான் உருவாக்குறோம். ஓகேயா, அது நம்மளுடைய திட்டமா இருக்குது. அதுதான் அப்போஸ்தலர்களா இருக்கட்டும், தீர்க்கதரிசிகள், பாஸ்டர்ஸ், இவாஞ்சலிஸ்ட், இவங்க எல்லாரும் பண்ண பண்ணக்கூடியதோட எஃபெக்டாட்டி இந்த பூமியில அதுதான் வரும். இது மட்டும் இல்ல, விசுவாசிகளும் அதுதான். தாங்களும் தங்கள் குடும்பங்களும் தேவன் கொடுத்த சில பணிகள் இருக்கும். அங்கேயும் போய் பரலோகத்தை, பரலோகத்தின் சமாதானத்தை, பரலோகத்தின் சந்தோஷத்தை, பரலோகத்துல இருக்கிற அந்த விடுதலை, தேவனால் உண்டான அந்த விடுதலைய நாம இங்க பூமியில நிறைவேற்றணும். ரோமர் அஞ்சாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாத்தீங்கன்னா நமக்கு ஆளுகையை கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டதுனால ஆளுகையை தந்திருக்கிறார். எப்படி ஆதாமுக்கு ஒரு ஆளுகையை கொடுத்து ஆஹ் ஆதாம் அதை சரியா செய்யாம விட்டாரோ, இன்னைக்கு நாம அந்த மாதிரி சரியா செய்யாம விடக்கூடாது. இன்னைக்கு சில போதனைகள் எப்படி இருக்குன்னா, நீங்க எதுனாலும் டாலரேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து அவங்க வீட்டுல இருக்கிற தரித்திரத்தையே நான் கர்த்தர் நிமித்தம் நான் பாடுபடுகிறேன்னு சொல்லிடுறாங்க. சி, தரித்திரம் வரும், ஆனா அதை நம்ம இயேசு நாமத்துல ஓவர்கம் பண்ணணும். விசுவாசத்தினால நம்ம அதை ஓவர்கம் பண்ணணும். வியாதியா அதை இயேசு நாமத்தினால நம்ம அதை ஓவர்கம் பண்ணணும். உங்க வீட்டை நீங்க பரலோகம் ஆக்கணும். அதுக்கு கர்த்தர் உங்களுக்கு முழு துணையா இருப்பார். ஓகே, நீங்க தேவனுடைய குடும்பத்தாரா இருக்கிறீங்க. தேவனுடைய பரிபூர்ணம் எல்லாம் இயேசு கிறிஸ்து மூலமா உங்களுக்கு உண்டாயிருக்குது. சோ நான் பரலோகம் பரிபூர்ணம்ங்கிறத நீங்க நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. தேவன் பரிபூரணர். தேவனுடைய விருப்பம் என்னன்னா அவருடைய பரிபூர்ணத்தை உங்க மூலமா செயல்படுத்தி இந்த பூமியை பரலோகமா மாத்துறதுதான். டெய்லி வேதத்தை வாசிங்க, உங்களுக்கு அதுல இருந்து கர்த்தர் காரியங்களை வெளிப்படுத்துவார். அதை உங்க குடும்பத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ஜெயமான வாழ்க்கைக்குள்ள நீங்க வாழ்வீர்களாக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். God bless you.